பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவிய கடுமையான மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். ஆனால் ட்ரம்பின் தலையீட்டை இந்தியா விரும்பவில்லை என்றே தெரிகிறது. பாகிஸ்தானுடனான சமீபத்திய மோதலால் உலக அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கு சரிந்துள்ளதா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த 30 ஆண்டுகளில் அமெரிக்காவின் தலையீடு பெரும்பாலும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சிறிய அல்லது பெரிய மோதல்களையும் தடுத்து நிறுத்தி இருக்கிறது. பொதுவாக நாடுகளுக்கு இடையேயான பதற்றத்தை தணிப்பதற்கான முயற்சிகள் திரைக்கு பின்னால் தான் நடைபெறும். ஆனால் இந்த முறை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதை வெளிப்படையாகவே செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்.
I said, come on, we're going to do a lot of trade with you guys. Let's stop it. Let's stop it. If you stop it, we're doing trade. If you don't stop it, we're not going to do any trade. People have never really used trade the way I used it, that I can tell you. And all of a sudden they said, I think we're going to stop. And they have. And they did it for a lot of reasons, but trade is a big one. We're going to do a lot of trade with Pakistan. We're going to do a lot of trade with India. We're negotiating with India right now. We're going to be soon negotiating with Pakistan. And we stopped the nuclear conflict. I think it could have been a bad nuclear war. Millions of people could have been killed. So I'm very proud of that.
Kashmir பிரச்சனையை பொறுத்தவரை இருதரப்பும் தீர்வு காண வேண்டும் என்பதை இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் தலையீடு தற்போது இந்தியாவுக்கு இந்த விஷயத்தை மேலும் சிக்கலாக்கியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
With the US now having
அமெரிக்காவின் தலையீட்டால் போர் நிறுத்தம் ஏற்பட்ட போது பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வெளிப்படையாகவே ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்தார். அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ரூபியோவுக்கும் அவர் நன்றி தெரிவித்திருந்தார். அதாவது அமெரிக்கா மீண்டும் இந்த மத்தியஸ்த செயல்பாடுகளுக்குள் நுழைந்துள்ளது. மற்றொரு நாட்டின் தலையீடு தேவையற்றது என்னும் இந்தியாவின் கருத்தின்படி இந்தியாவுக்கு இந்த தலையீட்டில் விருப்பமில்லை என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. மிகவும் கலவையான உணர்வுகளையே இந்தியா வெளிப்படுத்தியது.
ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து உடனடியாக சண்டை நிறுத்தத்தை அமல்படுத்தியது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பிம்பத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் என பாஸ்கர் கூறுகிறார்.
India thought that this would be a walkover.
Pakistan மீதான பதிலடி தாக்குதல் நடவடிக்கைகள் பிரதமர் நரேந்திர மோடியை பலம் வாய்ந்த தலைவராக காட்டும் என்றும் பஹல்காம் தாக்குதலுக்கான வலுவான பதிலை இந்தியா கொடுத்துவிட்டது என்றும் கருதப்பட்டது. ஆனால் இன்று இந்தியா இதில் பின்வாங்கி இருப்பதாக நினைக்கிறேன்.
My personal assessment is that he's on the back.
Operation சிந்தூருக்கு பிறகு சீனாவுடனான பாகிஸ்தானின் நெருக்கம் அதிகரித்திருப்பதாக நிபுணர்கள் சிலர் தெரிவிக்கின்றனர்.
81% of the Pakistani army equipment is of Chinese origin.
Pakistan இராணுவத்தில் 81% ஆயுதங்களும் உபகரணங்களும் சீனாவிலிருந்து இறக்குமதியானவை.
And these have contributed to the escalation in the India-Pakistan conflict.
India பாகிஸ்தானுக்கு இடையிலான முரணை தூண்டுவதில் அவர்களுக்கு பங்குண்டு. India Pakistan இடையே மோதல் வெடித்த போது இந்தியாவுக்கு சீனா அனுப்பிய சமிஞ்சைகள் தீவிரமானதாகவே இருந்தன.
So China is sending a very offensive signal to India.
In the midst of a conflict, China had supplied a lot of arms, and so this is very offensive in nature.
சீனா அதிக ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு வழங்கியது. இது மிகவும் தீவிரமான போக்கு. இந்த தீவிரத்தன்மை கவலைக்குரியது.
சமீபத்திய ஆண்டுகளில் இந்தியா தன்னை ஒரு தெற்காசிய நாடுகளின் முக்கிய பிரதிநிதியாகவே சர்வதேச அரங்கில் முன்னிறுத்துகிறது. 2023 G20 மாநாட்டில் உலகம் ஒரு குடும்பம் என்பதை உணர்த்தும் வகையில் வசுதைவ குடும்பகம் என்கிற முழக்கத்தை முன்வைத்தது இந்தியா. ஆனால் தற்போது பாகிஸ்தானுடனான பதற்றத்தால் உலக அரசியலில் பேசு பொருளாகி இருக்கிறது இந்தியா. இவ்வாறான சூழலில் இந்தியா தமது நிலைப்பாட்டை இன்னும் நேர்மையாக சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும் என்கிறார் பாதுகாப்புத்துறை நிபுணர் பாஸ்கர்.
One is that I think the problem with Pakistan and terrorism has not gone away.
Pakistan மற்றும் தீவிரவாதத்துடனான பிரச்சினை இன்னும் முடியவில்லை என்று நான் நினைக்கிறேன்.
It has not gone away the way India would like it to go.
India எதிர்பார்த்ததைப் போலவே இது மிகவும் சிக்கலான சவால்தான்.
This is a very complex challenge.
இரண்டாவதாக, தொழில்நுட்ப பின்னடைவுகள் இருக்கின்றன.
Number two, tactically there were lapses, which is why Pahalgam happened.
இதுதான் Pahalgam தாக்குதலுக்கு காரணமாக இருந்தது. உளவுத்துறையிலும் சிக்கல்கள் இருப்பதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன்.
I've spoken about this in the past, that there were intelligence lapses.
இவை அனைத்தும் சரி செய்யப்பட வேண்டும்.
Those should be also fully reviewed.
மூன்றாவதாக, நமது இராணுவ தயார் நிலை மீண்டும் மதிப்பிக்கப்பட்டு சரி செய்யப்பட வேண்டும்.
Number three, our military preparedness has to be, again, reviewed very dispassionately.
Pahalgam தாக்குதலுக்கு பிறகு இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் நிறுத்தி வைத்தது. இந்த முடிவில் தற்போது வரை எந்த மாற்றமும் இல்லை.
पानी और खून भी एक साथ नहीं बह सकता।
நீரின் ஓட்டத்தை தடை செய்வது போருக்கான அறைகூவல் என பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதே நேரம் எதிர்காலத்தில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டால் அது போருக்கான அறிவிப்பாக கருதப்படும் என இந்தியா அறிக்கை வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.